நமது நாரதர் டுவெண்ட்டி ஃபோர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
இன்றைய தலைப்பு செய்திகள். பாரதிய ஜனதா கட்சியின் அடிமை அமைப்பாக மாறியுள்ள தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக செயல்படவில்லை என்றால் ஜனநாயகத்திற்கு பேராபத்து. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா முத்தரசன் எச்சரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி ஐந்தாவது மாவட்ட மாநாடு சட்டமன்ற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவரும் தளி தொகுதி எம்எல்ஏவுமான டி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்றது. தளியிலிருந்து நமது கிருஷ்ணகிரி மாவட்ட ரிப்போர்ட்டர் சிவபிரகாசன். மாநாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் ரா முத்தரசன், மாநிலங்களவை உறுப்பினர் சுப்பராயலு உள்ளிட்ட கட்சியின் நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர். மாநாட்டில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து சுமார் பத்தாயிரம் மேற்பட்ட தொண்டர்களின் அணிவகுப்பு நடைபெற்றது. அணிவகுப்பின் போது எம் எல் ஏ ராமச்சந்திரன் அவர்கள் நடனமாடி அனைவரையும் உற்சாகப்படுத்தினார். மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட உள்ளது. செய்தியாளர்களிடம் பேசிய ரா முத்தரசன் அவர்கள், தேர்தல் ஆணையம் என்பது அரசியல் அமைப்பு சட்டத்தால் சுதந்திரமாக அமைக்கப்பட்ட மகத்தான அமைப்பு. ஜனநாயக ரீதியில் சுதந்திரமாக செயல்பட வேண்டும், இல்லை என்றால் மிகப்பெரிய ஆபத்து என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் எச்சரிக்கை விடுத்தார்.
சீர்குலைத்து விட்டது. பாஜகவின் ஒரு அடிமை அமைப்பாக தேர்தல் ஆணையம் மாறி இருக்கிற மிக மோசமான கவலைக்குரிய செய்தி அது. பீகார் மாநிலத்தில் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டார்கள். அங்கே நீக்கியது மட்டுமல்ல, தமிழ்நாட்டிலும் நீக்குவதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அங்கிருந்து தமிழ்நாட்டிற்கு புலம்பெயர்ந்து வந்த பீகாரை சேர்ந்தவர்களை எல்லாம் இங்கே வாக்காளர்கள் சேர்ப்பதற்கான ஒரு மிக மோசமான முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது.
மாநில செயற்குழு உறுப்பினர் யமலமையா, மாதர் சங்க மாநில பொறுப்பாளர் சவுந்தரவல்லி, மாவட்ட செயலாளர் மாதையன், மாவட்ட துணை செயலாளர் சின்னசாமி, ஒன்றிய தலைவர் கிருஷ்ணப்பா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ஜெயராமன் பழனி மற்றும் மகளிர் அணியினர், தொண்டர் படையினர், இளைஞர் அணியினர் பலர் கலந்து கொண்டனர். மாநாட்டில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.